நீங்கள் ஒரு தொழில் முயற்சியாளரா இல்லாட்டிக்கு ஏதாச்சும் ஒரு இலக்குக்காக ஓடிக்கொண்டிருக்கிறீங்களா? ஓகே, எங்களுக்கு எல்லாருக்குமே இருபத்தி நாலு மணித்தியாலயம் தான் இருக்குது. அந்த இருபத்தி நாலு மணித்தியாலயத்தை நாங்கள் எப்படி பயன்படுத்துகிறோம்ன்றதை பொறுத்து தான் எங்களோட லைஃப்பில் சக்ஸஸும் ஃபெயிலியரும் இருக்குது. அலிபாபா Founder ஜக்மா சொல்லியிருப்பார், அவருடைய லைஃப்ல அந்த இருபத்தி நாலு மணித்தியாலயத்தை மூன்று பகுதியாக வச்சிருக்கிறாராம். முதல் எட்டு மணித்தியாலயத்தில் அவருடைய பிஸ்னஸ், கேரியர் இந்த விஷயத்துக்கு ஸ்பெண்ட் பண்ணுவார். ரெண்டாவது எட்டு மணித்தியாலயத்தில் அவர் அவருடைய ஹெல்த் கேரிங், ஸ்லீப்பிங் இந்த டைமாக யூஸ் பண்ணி கொள்வாராம். மூன்றாவது எட்டு மணித்தியாலயத்தில் அவருடைய பர்சனல் டெவலப்மெண்ட், அதை விட அவருடைய ஃபேமிலிக்காக ஸ்பெண்ட் பண்ணுவார். இப்படி உங்களோட லைஃப்லையும் உங்களுக்குன்னு சொல்லி ஒரு டைம் எடுத்துக்கொள்ளுங்க. நாங்கள் மற்ற வேலை ரோல் மாடலாக வச்சு அவைண்ட டைம் எடுத்தோம்னா நிறைய வேளையில் நாங்கள் ஃபெயிலியர் ஆக வேண்டிய சந்தர்ப்பங்கள் ஏற்படும். ஏண்டா எங்களுக்கு எல்லாருக்கும் ஒவ்வொரு தனித்துவங்கள் இருக்குது. இந்த டைம்ல இது செய்தால் எனக்கு சூட்டபிள் அப்படின்னு சொல்லி உங்களோட மைண்ட் உங்களுக்கு சொல்லும். அதை நீங்கள் கவனத்தில் எடுங்க. அப்படி எடுத்து உங்களோட லைஃப்பில் கூட உங்களுக்கு பொருத்தமான டைமை உங்களோட கரியர், உங்களோட ஒர்க், உங்களோட ஃபேமிலி இப்படின்னு சொல்லி சரியான முறையில் உங்களோட டைமை கொண்டு போவீங்கன்னா உங்களோட பிஸ்னஸில் மட்டும் இல்லை, உங்களோட லைஃப்பில் கூட நீங்கள் சக்ஸஸ் ஆகலாம்.